ஹாய் அன்பான யாஷி உறவுகளே, நம்ம யாசி டீச் தமிழ் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நம்ம Content Writing பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். இது என்ன, எப்படி எழுதுவது, எங்கெல்லாம் யூஸ் ஆகுது என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. Content Writing என்றால் என்ன? சிம்பிளாக சொல்லப்போனால் கண்டென்ட் ரைட்டிங்னா ஒரு விஷயத்தை எளிமையாக சுவாரஸ்யமாக புரியும்படி எழுதுறது தான். நம்ம யூடியூப் வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷன் எழுதுறது, பிளாக் எழுதுறது, வெப்சைட்டுக்கான ஆர்டிகல்ஸ் எழுதுறது எல்லாம் Content Writing கேட்டகரி கேட்டகரிக்குள்ளே வந்துடும். ஏன் Content Writing important? இப்போ ஆன்லைனில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆனால் யார் எழுதுறது எளிமையாக புரியுது, வாசிக்க சுவாரஸ்யமாக இருக்குது, அதுதான் அடுத்தவருக்கு பிடிக்கும். அதனால தான் நல்லா எழுதுகிறவங்களுக்கு கண்டென்ட் ரைட்டராக நல்ல டிமாண்ட் இருக்குது. Content Writing எப்படி செய்யலாம்? டாப்பிக்கை செலக்ட் பண்ணுங்கள். முதல்ல எந்த விஷயத்துக்காக எழுத போகிறோன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதை பற்றின ரிசர்ச் பண்ணுங்கள். டாபிக் தகவல் வந்து நமக்கு நம்பகமான சோர்ஸில் இருந்து சேகரிக்கணும். சிம்பிள் லாங்குவேஜை யூஸ் பண்ணுங்கள். கஷ்டமான வார்த்தைகளுக்கு பதிலாக எளிமையான தமிழிலோ ஆங்கிலமோ யூஸ் பண்ணுங்கள். அதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு இம்பார்ட்டண்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்ட்ரடக்ஷன் இருக்கணும், அடுத்து மெயினான பாயிண்ட்ஸ் இருக்கணும். அதில் என்னென்ன உங்களுக்கு ஏன் சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியுமோ அதை எழுதி வாசிக்க எளிதாக இருக்கிற மாதிரி எழுதுனீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரிஜினாலிட்டியை காப்பாற்றுங்க. காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட ஸ்டைல்லையே நீங்கள் எழுதுங்க. Content Writing எங்கெல்லாம் வேலைக்கு வரும்? Blog Writing, அதாவது இப்போ நீங்கள் யூடியூப்பில் பிளாக் சேனல் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு கண்டென்ட்டு ரொம்ப ரொம்ப important. Website content, YouTube title, description, script, அப்புறம் digital marketing, social media post, ஆடெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்புறம் ஃப்ரீ லைசன்ஸ் ரைட்டிங். அப்படின்னா நண்பர்களே, கண்டென்ட் ரைட்டிங்னா ஒரு ரைட்டிங் ஸ்கில் மட்டும் இல்லை, அது நம்ம கேரியருக்கு ஒரு நல்ல ஃபர்தரை கொடுக்கக்கூடிய ஸ்கில்லு. இதை தொடர்ந்து கற்றுக்கிட்டே போங்க. நம்ம சேனலில் இன்னும் பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கிடைக்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயனுள்ள தகவலோடு.